Welcome back to pro care physiotherapy and rehabilitation centre. இன்னைக்கு நம்ம டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அம்மாவோட பேரு தனலட்சுமி, ஏஜ் பார்த்தீங்கன்னா 89, MCA stroke. நிறைய பேர் MCA stroke வந்தால் ரெக்கவரி ஆகாது, ரொம்ப லேட் ஆகும், எவ்வளோ நாள் ஆகி நான் கை வரல கால் வரலன்னு சொல்லுவாங்க. நான் MCA ஸ்ட்ரோக்கில் இன்ன வரைக்கும் பார்த்த வரைக்கும் என்னோட சென்டராக இருக்கட்டும், ஒரு சிலருக்கு ஃப்ரீலான்ஸ் பண்ணுறோம், அவங்களுக்கும் சரி, ஸ்ட்ரோக் வந்து வித்தின் எ வீக்கில் நம்ம சென்டரை ஃபாலோ பண்ணி அப்ரோச் பண்ணி பக்கவான தெரப்பியில் போன எல்லாருமே இன்ன வரைக்கும் ரெக்கவரி ஆயிருக்காங்க. 89 இயர்ஸில் அம்மாவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி. இவங்களுக்கு எல்லா மூமெண்ட்ஸுமே வந்திருக்கு, எந்த மூமெண்ட்டுமே பெண்டிங் கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா 29 டேஸில் நடந்திருக்குது. 29 டேஸில் பர்டிகுலராக வந்து நம்ம என்ன செய்யணுங்கிறத கேட்டு அது பிரகாரம் செஞ்சு இன்னைக்கு அவங்களே வந்து அவங்க ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்ட்ரோகான்டிக் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, ஆப்ரேட் பண்ணவங்க. அப்படி இருந்த சுச்சுவேஷன்லையும் ஏஜ் ஆகும்போது ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும். அந்த ப்ரெஷர் ஜாஸ்தியானதுனால அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சு. அந்த ஸ்ட்ரோக்ல இருந்து கம்ப்ளீட்டா ரெக்கவரி ஆயிருக்காங்க. இந்த வீடியோவை ஒரு பதிவு பண்ணி இதை நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம்னா பக்கவாதம் வந்தவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ். அது மட்டும் இல்லாம இது அவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களே வந்து இந்த வீடியோ பதிவுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அம்மா நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. அம்மா நீங்க இப்ப எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
நான் ரொம்ப இன்னைக்கு ரெடியாகி நல்லா நடக்கிறேன்.
ஓகே, வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், என்னோட உடம்பு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஸோ அம்மாவால அவ்வளோ
எல்லா ஆகாரமெல்லாம் எது வேணாலும் சாப்பிட்டாலும் எந்த தொந்தரவும் இல்லை. சாதாரணமாக எப்போ மாதிரி ஆயிட்டேன்.
ஓகே, வெரி குட், ரொம்ப சந்தோஷம். அம்மா நீங்க இதுல இருந்து அது வரைக்கும் நடந்து காட்டுங்க போதும், சரிங்களா?
ரொம்ப
ஓகே, எந்திரிச்சு நடந்து காட்டுங்க. வெரி குட், சூப்பர், அவ்வளோதான். வெரி குட், அவ்வளோதாங்க. Well done. Very good. So இந்த மாதிரி ஸ்ட்ரோக் 89 இயர்ஸ்ல இண்டிபெண்டாக நடக்கிறது பெரிய விஷயம். வித்தின் 29 டேஸ்ல இவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. நிஜமாலுமே இந்த மாதிரி ஒரு will power வந்து கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிஜமாலும் இந்த மாதிரி ரெக்கவரி ஆகிறவங்க எல்லாத்தையுமே.
கடவுளை நீங்கள் ஆறுபடை முருகன் 6 பேரும் சேர்ந்து என்னைய
ஓகே, வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
அவர் நம்ம வீட்டில் இருக்கிற ஓட்டு வீட்டில் அவர் மலை மேலே உட்காந்து நம்மளை எல்லாம் பார்க்குறாரு.
ஓகே, வெரி குட் அம்மா. ஸோ எஸ்பெஷலி அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட்னால தான் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, வந்து என் பையன் ரொம்ப.
Thank you.